அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பக்கத்தில் நம்ம பார்க்க போகிறது திடீர் பணவரவுக்கு அரிசி வைக்கக்கூடிய பானையில் இந்த ஒரு பொருளை மறைச்சு வைங்க, பணம் பல மடங்கு சேர ஆரம்பிக்கும். கடன் இல்லாமல் வாழ்றதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் பஞ்சம் போகிறதுக்கும் தரித்திரம் நீங்கிறதுக்கும் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் இருக்கு. இந்த பரிகார முறையை இப்போ நம்ம பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் நம்முடைய முன்னோர்கள் இப்பயுமே சில கிராமப்புறங்களை பயன்படுத்தி தான் வந்துட்டு இருப்பாங்க. சில நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பரிகார முறையை பயன்படுத்திட்டு இருந்த ஒன்று தான் இது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட தன்மையை அதிகரிக்கிறதுக்கும் அன்னபூர்ணியோட தன்மை அதிகரிக்கிறதுக்கும் ஒரு சிறந்த ஒரு பரிகாரமாக நமக்கு இருக்கும். நம்ம வீட்டில் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியும் சந்தோஷம் எப்பொழுதுமே நிலைத்து இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா குறைவில்லாமல் இருக்கிறது. என்ன குறைவில்லாமல் இருக்கணும்? எந்த வீட்டில் அரிசி குறைவில்லாமல் இருக்குதோ, அதாவது இந்த அரிசி நாங்கள் வாங்கியிருக்கேங்க, இது எங்களுக்கு பிடிக்கல, ஸோ நாங்கள் வேறு அரிசி வாங்க போகிறோம் அப்படின்னு இருக்கக்கூடிய அரிசியை முழுமையாக தீர விட்டுட்டு அடுத்த அரிசி வாங்கி போடக்கூடாது. அதாவது அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கே அரிசி இல்லை அப்படிங்கிற வார்த்தை நம்ம வீட்டில் இருக்கவே கூடாது. எந்த வீட்டில் அடுத்த நேரம் சாப்பிட்றக்கு அரிசி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த வீட்டில் தரித்திரமும் பஞ்சமும் தலை தூக்க ஆரம்பிக்கும். அந்த வீட்டில் பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்க ஆரம்பிக்கும். ஏன் மகாலட்சுமியோட குறைவு அங்கே ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பு நம்ம வீட்டில் இருந்தாவே மகாலட்சுமியோட அம்சம் முழுமையாக இருக்குன்னு அர்த்தம். மார்வாடிகளை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து சொந்த தொழில் செய்வாங்க. அவங்க வாரம் வாரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு கல்லுப்பு வாங்குவாங்க, கோவிலுக்கும் கல்லுப்பு கொடுப்பாங்க. ஏன்னா மகாலட்சுமி கடலில் தோன்றியவங்க. மகாலட்சுமியோட அம்சம் முழுமையாக இந்த கல்லுப்புல இருக்குது. அதே போல் நீங்கள் வாங்கக்கூடிய முதல் சம்பளமோ இல்லை நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா வார வாரம் உங்கள் வீட்டில் கல்லுப்பு வாங்கி ரொப்பிட்டே இருங்க. கல்லுப்பை முழுமையாக தீர விடவே விடாதீங்க. கல்லுப்பு எந்த வீட்டில் நிறைவாக இருக்குதோ அங்கே மனநிறைவு ஏற்படும், பணவரவும் இருக்க ஆரம்பிக்கும். அதே போல் அரிசியில் ஒரு ஆன்மீக தத்துவம் ஒன்று இருக்குது. அரிசி எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தூய்மையான இடத்துல வைங்க. நீங்கள் எப்படி குடும்ப சந்தோஷம் நிலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது போல் அரிசி முதல்ல நீங்கள் இன்றைக்கி அரிசியில் ஒரு சமையல் பண்ணுறக்கு ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுக்கிறீங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் அன்னபூர்ணி தேவிக்கு நன்றி சொல்லிட்டு அரிசி எடுத்து பாருங்கள். இப்படி எடுக்கும்போது அந்த உணவும் சுவையாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் மகிழ்ச்சியும் ஏற்பட ஆரம்பிக்கும். அரிசியில் எப்பொழுதுமே நம்ம வந்து மகாலட்சுமியை கலந்து வைக்கும்போது அதோட தன்மை அதிகமாக இருக்கும். கிராமப்புறங்களில் வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் எப்பொழுதுமே காப்பர் வச்சுருப்பாங்க. அதாவது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாணயங்கள் எல்லாமே காப்பரில் தான் இருந்துச்சு. அதனால் அதை வந்து பார்த்திங்கன்னா அரிசியில் புதைத்து வைப்பாங்க. ஏன்னா பணம் அப்படின்னாவே மகாலட்சுமி குறிப்பிடுது. அதனால் காப்பரோட கலந்து இருக்கக்கூடிய இந்த பணம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும், மகாலட்சுமி ஈர்த்து கொடுக்கும் அப்படிங்கிற தன்மைக்காக. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ரூபாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காப்பரில் இருக்கிறதில்ல. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அரிசிக்குள்ளார இந்த 1 ரூபாய் 5 ரூபாய் நாணயங்கள் வைக்கிறாங்க. இது தவறு கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக அன்னபூர்ணியோட சிலை இருக்கு இல்லைங்களா, அது வந்து காப்பரில் வாங்கி அதை வந்து அரிசியில் புதைச்சி வைங்க. அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், கல்லுப்பு ஒரு ஸ்பூன் கல்லுப்பு இருந்தால் கூட போதுமானது. இதை எடுத்து அரிசியில் கொஞ்சம் குழி மாதிரி வச்சுட்டு அதுக்குள்ளே கல்லுப்பு போட்டு மூடி வச்சிருங்க. இப்படி வைக்கும்போது நமக்கு மகாலட்சுமியோட அருள் முழுமையாக கிடைக்க ஆரம்பிக்கும். அரிசியில் இப்போ நான் சொன்ன இந்த இரண்டு பொருட்களும் கலந்து வைத்தாலும் நல்லது. அல்லது உங்களுக்கு அல்லது உங்களுக்கு காப்பரில் அன்னபூர்ணி சிலை கிடைக்கல அப்படின்னா கல்லுப்பு மட்டும் வைங்க. இப்படி வச்சாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல் நம்ம வீட்டில் தரித்திரம் இல்லாமல் இருக்கும். எக்காரணத்தை கொண்டும் அரிசியும் கல்லுப்பும் ஒரு குடும்பத்தில் முழுமையாக தீர மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க. ஒரு தடவை அது தீந்தாங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம குடும்பத்தை மிகப்பெரிய அளவு பாதிப்பை உண்டு பண்ணும். யார் வீட்டில் சுத்தமாக கல்லுப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ, எங்கள் வீட்டில் நான் வந்து முயற்சி பண்ணி பார்க்குறங்கிறதுக்காகவே கல்லுப்பை முழுமையாக தீர்த்திருக்கேன் அப்படின்னு நினைச்சு தீர்த்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு போடுற உப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்தால் குறைஞ்சது ஒரு 3 மாதங்களுக்காவது குடும்பத்தில் வந்து நிறைய சண்டைகள் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். இல்லை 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 இப்படிங்கிற வார்த்தை கேட்டுட்டே இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான இல்லை அப்படிங்கிற வார்த்தை வராமல் இருக்கிறதுக்கு என்றைக்குமே நிறைவான கல்லுப்பும் நிறைவான அரிசியும் குடும்பத்தில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.